Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதியும் புதன் பகவான். உங்கள் ராசிக்கு நேர் வீட்டுக்கு மிதுன ராசிக்கு அதிபதியும் புதன் பகவான். மிதுன ராசியில தான் புதன் பகவானும் இருக்கார். படித்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு ஆற்றலும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளும் சுப காரியங்களும் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. 2025க்கும் முன்ன வரைக்கும் இன்னலையும் துன்பத்தையும் இடையூறலையும் அடைஞ்ச நீங்கள், பல நஷ்ட கஷ்டங்களை அனுபவிச்ச நீங்கள், இந்த மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல நேரம் வருது. புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களில் இருக்கிறனால ஆடி முடிஞ்சு அடுத்து வரும் மாதத்தில் திருமண பாக்கியங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமும் உங்கள் ராசியில் இருக்குது. 2025 இந்த ஆடி மாதமே உங்களுடைய தன்மை தான். ஆனால் 2025க்கு முன்ன வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் பெண்கள் பட்ட துன்பத்துக்கும் பிராய்ச்சித்தமே தேட முடியாது. நிறையா பிரிவு ஜாதகம்தான் இருக்கும், ஒட்டுணர்ந்து இருக்க முடியாது. ரெண்டு தாரத்து தோஷங்களும் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களையும் உங்களை மதித்து நடக்கக்கூடிய கணவன் அமைகிறது கஷ்டம். ஆனால் இந்த ஆடி மாதம் நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம், உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள், அவங்களுக்கு அலங்காரத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பொருள்கள் எல்லாமே இந்த முறை உங்களுக்கு நினச்சது நடக்க போகுது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வருங்காலத்தில் யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது, எவர்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது. படித்த ஜாதகம் நீங்கள். ஒன்று வீட்டுக்கு வாழுவீங்க, இல்லைன்னா நாட்டுக்கு வாழுவீங்க. தனக்காக வாழக்கூடிய தன்மையே நீங்கள் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு சித்தர் ஜாதகம், கன்னி ஆஸ்திரி ஜாதகம். அதனால் உங்கள் வாழ்க்கையை ரசித்து ருசித்து நல்ல சூட்சமத்தோட தெளிவான அமைப்பில் நீங்கள் வாழ்ந்தால் தான் நீங்கள் இந்த பிரபஞ்ச விதியவே நீங்கள் அடைய முடியும். 35 வயசுக்குள்ளேயே என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய தருணங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் கசப்பாக இருக்கும். 35 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு யோகங்களே வரும். அதனால் ஏமாந்துடாதீங்க.
பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் இந்த கன்னிராசியில். ஆண்களை பற்றி கவலை கிடையாது, சுகபோகிங்க. ஒரு தாரம்னாலும் இன்னொரு தாரம் கெட்டு போயிடும். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தாரம் போச்சுனாவே புள்ளி தான். அந்த வாழ்க்கை இனிமையாக இருக்காது. உங்கள் பெத்த பிள்ளைங்களுக்கு தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ஆக மொத்தம் 2025 இந்த ஆடி மாதம் உங்களுக்கு பொன்னான நாள், மேன்மை தரக்கூடிய ஒரு மாதமும் கூட. புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டு வாழ்க்கையை கொண்டு போனீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுட்டு போயிடலாம். ஆடி மாதத்துக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திரன் பலமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கார். உங்கள் ராசியில் சந்திர பகவான் மீன ராசியில் இருக்கிறாரு. அம்பாளை வழிபடுங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு சந்திரனுடைய இணைவு. நல்லா படித்தவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்க போகுது. ஆன்மீக ஞானத்தை பிடிச்சிக்குங்க. தெய்வீக அனுகிரகத்தை பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்து வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க சக்ஸஸ் பண்ணுவீங்க வாழ்க்கையில். இல்லைன்னா தாய் தகப்பனுக்கு முதுகு சுமையை ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. அவப்பேறு அவமானங்கள் வந்துச்சுன்னா அந்த குடும்பமே சின்ன பின்னமாயிடும். அந்த சின்ன பின்னமாக ஆகாமல் இருக்க வடபழனி முருகனை வழிபடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் செவ்வாய்க்கிழமைக்கு வடபழனி கோயிலுக்கு போங்க. தான் ஆசைகள் தேவைகளை கேளுங்க. எந்த குறை எந்த தொந்தரவு எதுவும் வரக்கூடாதுன்னு நினைங்க. நினச்சிருந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க சக்ஸஸ். பல டாக்டர்களை உருவாக்குனது இந்த கன்னிராசி தான். பல நர்ஸுங்கள், டாக்டர் சம்மந்தப்பட்ட மருத்துவம் சம்மந்தப்பட்ட படிப்புக்கு அதிபதியும் நீங்கள் தான், சயின்டிஸ்ட்டும் நீங்கள் தான். அப்படியாப்பட்ட ஒரு ஜாதகத்தன்மையில ஏமாற்றம் கேட்குறது வந்து வேறு மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கிட்டு போயிடும். ஆடி மாதம் பொதுவாகவே உங்களுக்கும் யோகம்தான். ஆடி மாதத்தை நல்லா தெளிவான அமைப்பில் அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய கோயில்களை போய் வழிபட்டுடுவாங்க. உங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும். முடிஞ்ச அளவுக்கும் திருமணத்தை 2025க்கு முன்ன வரைக்கும் கெட்டின ஆண்களோ பெண்களோ கன்னிராசிக்காரங்களுக்கு பிரிவு தான் ஏற்படும். இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே சுபகாரியங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும். மேன்மை தரக்கூடிய ஒரு ராசிகளில் எதுவும் கன்னி ராசியும் ஒன்று. அன்பான பண்பான அற்புதமான ஒரு ராசியும் நீங்கள் தான். கோபத்துக்கு முன் உதாரணம் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. கோபக்கார ஜாதகம் தானே அவங்க கோபம் பழைய பிரதிபலிக்காது.
விஷ்ணு பெருமான் இல்லையா, பேச்சாலேயே எல்லாத்தையும் தெளிவு பண்ணிடுவீங்க. எப்படா ஆடி மாதம் வரும்னு சொல்லி நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தெருவெல்லாமே பார்த்திங்கன்னா வேப்பலை தோரணை, மா தோரணை, ஒரு ஒரு அம்பாலும் செழிப்பாக இருக்கக்கூடிய தருணம். இந்த மாதிரியான ஒரு தன்மை வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிமுறைகளை நீங்கள் 12 ராசிக்காரங்களும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. மெயின் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோவில், அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு ஜாதகருடைய அப்பா அம்மா பிள்ளைங்க அந்த வீட்டு குடும்பஸ்தாருங்க என்ன பண்ணுன்னா ஒரு தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டில் ஒரு நல்ல புடவை, ஒரு டசன் வளையல், ஒரு 15 குண்டு மஞ்சள், வெத்தலை 15 ரூபா, பாக்கு 15 ரூபாய்க்கு 11 வாழைப்பழம், 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், இது மாம்பழ சீசன், 2 மாம்பழம், ஜாக் ஃப்ரூட்டு பலாப்பழம், ஒரு முழம் பூவு, சாமிக்கு ஒரு மாலை, கற்பூரம் ஊதுபத்தி வச்சு மனம் குளிர உங்க குடும்பத்தார் எல்லாரும் போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை அந்த தாம்பழத்தில் வச்சு சாமிக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்க நோய் போச்சு, உங்க குடும்பத்தோடைய வறுமை போச்சு, அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்க வீட்டில் அகமகிழ்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. விரயம் வராது, நஷ்டம் வராது. சுபகாரியங்கள் தடப்பட்டிருந்தாலும் அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்திலையும் வியாபாரத்திலையும் நஷ்ட கஷ்டங்கள் உடைய ஜாதகர்கள் இந்த மாதிரி அவங்கவுங்க ஊருக்கிட்ட இந்த வழிபாடை பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. மாதுளம்பழத்தை கட் பண்ணி ஒரு கிண்ணத்துல உதிரி போட்டுக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் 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 கொடுங்க. கருப்பு திராட்சையை ஒரு 2 கிலோ 3 கிலோ வாங்கி அதான் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. இல்லைன்னா முழு நெல்லிக்காய் வாங்கி வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு இனி வரும் காலங்கள் இந்த ஆடி மாசத்தோட என் கவலை கஷ்டம் எல்லாம் விலகணும் அப்படின்னு சாமியை நல்லா வேண்டிட்டு அந்த முழு நெல்லிக்காவை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா 100க்கு 100 உங்கள் கஷ்டம் போச்சு. அடிக்கடி ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, கோர்ட்டு கேஸுன்னு அலையணும் அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கேட்குற அவசியம் கிடையாது. அவங்கவங்க 3 வேளை சாப்பாடு, நல்ல துணிமணி, உறங்குறதுக்கு ஒரு வீடு வாசல் குடிச்சு கடன் மேல் கடன் வாங்காம, பேர் ஆசைகள் படாம, இந்த பிரபஞ்சத்தோடைய விதி நம்ம மேல பட்டு மறுஜென்மம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும், இந்த ஜென்மத்திலே நம்ம அடைய வேண்டிய இன்பங்களை அடைஞ்சு துன்பங்களையும் அடைஞ்சு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. மேன்மைப்படக்கூடிய ஒரு அமைப்பான இந்த ஜாதகத்துடைய நேரமும் உங்களுக்கு கூடி வரப்போது. ஆடி மாதம் அற்புதமான ஒரு நாள். ஆடி மாதம் உங்கள் வீட்டில் மாயலை தோரணை கட்டுங்க. ஒரு கொய் ஒரு கொத்து மாயலை தோரணை கட்டிங்கன்னா நோய், கடன், பிணி, பிரச்சனை எல்லாம் போயிடும். வேப்ப இலம் தோரணை கட்டிங்கன்னாலும் நோயின் நொம்பலங்கள் எல்லாம் விலகும். அந்த நேரத்தில் சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம் அப்படின்னா நம்ம ஊரில் எந்த ஊர் போனாலும் கூழோ கஞ்சியோ கிடைச்சிடும். அது ஒரு தன்மையானது ஆடி மாதம். நீங்களும் அரிசி தானம் கொடுங்க, காய்கறிங்க தானம் கொடுங்க, பூ கொடுங்க, பழங்கள் கொடுங்க, சாமிக்கு வாசனை திரவியங்கள் கொடுங்க, விளக்குகள் கொடுக்கலாம், காமாட்சிமா விளக்கு கொடுக்கலாம், குத்து விளக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிச்சங்க. எதுக்குங்க அங்கங்க நோய் நொம்பலத்துக்கெல்லாம் காசை கொடுக்குறீங்க மருத்துவ செலவுக்கு? இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை பக்குவம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையானது தெளிவாக அமையும். அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில்கிட்ட போங்க, இல்லாதவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. இந்த ஆடி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும், சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.